ഈ കീർത്തുകുട്ടി மனோவை தேடி ஒரு நாள் வரும். ஞான் வர வைக்கும். ഈ டோரா புஜ்ஜியை நான் கையில் வச்சு கொஞ்சி விளையாடும். மனசிலாயோ?
நினைக்காதே மச்சான், இவதான் mr local. ஏரியா வந்து பாரு, எங்க ரெஸ்பெக்ட் கொஞ்சம் தூக்கலு.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை. அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருங்க. இந்த அந்த நிமிடம் மிகப்பெரிய வெற்றியடைய என் வாழ்த்துக்கள். ஆனால் இந்த நேரத்தில் இயக்குனர் இயேசு சாருக்கு மிகப்பெரிய நன்றி. எதுக்குனாக்கா, எல்லா ஃபங்க்ஷனுக்கு போகும்போது சால்வை கலர் கலராக சால்வை கொடுப்பாங்க. அது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் எங்கள் அம்மா திட்டுவாங்க, அடா இதை ஏன்டா வாங்கிட்டு வர, இது தண்ணியும் உரியாது ஒன்றும் உரியாது, இது எதுக்கு வாங்கிட்டு வரனாங்க. இந்த நேரத்தில் வெள்ளை கலர் துண்டு போட்டு என்னை மட்டும் இல்லை, அன்னைய தினத்தில் என் அம்மாவையும் சந்தோஷப்படுத்திய குழந்தை இயேசு அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன் கை தட்ட மாட்டீங்களா? அப்புறம் இந்த நேரத்தில் இயக்குனர் இயேசு சாரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எதுக்குனாக்கா, ஹீரோயினுக்கு அரை மீட்டர் துணி கொடுத்துருக்காரு ஃபஸ்ட் ஹீரோயினுக்கு, செகண்ட் ஹீரோயினுக்கு ஐம்பது மீட்டர் துணி கொடுத்துருக்காரு. இது எப்படி காஸ்டியூம் கணக்கு எப்படி இது? இன்னொரு பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, என் பக்கத்தில் ஹீரோயின் உட்காந்துருந்தாங்க, ஃபுல்லாக இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருக்குது. அதாவது வாட்ஸ்அப்பில் பார்ப்போமே அந்த படம் இல்லை, சத்தியம் தேட்டரில் பார்ப்போம்ல அந்த மாதிரி சும்மா பட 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 படம்னு பேசியிருந்தாங்க. நானும் சாரும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேட்டேன், என்ன பேசுகிறாங்க அப்படின்னு. பே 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 பேன்னா சாரும் பே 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 பேன்னாரு. மிக்க நன்றி சார். இப்போ சமீபத்தில் சிம்பு சாரோட தம்பி குரலரசன் அவர்களுக்கு திருமணம் நடந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பத்திரிக்கை கொடுக்கும்போதும் சரி இப்போவும் சரி எல்லாரும் டிஆர் சார்கிட்ட போயிட்டு சிம்பு சாருக்கு எப்போ கல்யாணம், சிம்பு சாருக்கு எப்போ கல்யாணம், பத்திரிக்கை நண்பர்கள் மட்டும் இல்லை, ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் எடுத்துன்னு போஸ்ட்மேன் ஒரு லெட்டர் கொடுக்க போனால் கூட அவங்க கூட கேட்குறாங்க, போஸ்ட்டை கொடுத்துட்டு சார் சிம்பு சாருக்கு எப்போ கல்யாணம் அப்படின்னு. இது வந்து அவங்க அன்பால் கேட்குறாங்க, ஓகே சந்தோஷம். ஆனால் ஒரு தகப்பனாக இன்னும் வந்து நம்ம பையனுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் அதை வந்து அவரால் ஜீரணிக்க முடியல. ஏன்னா பொதுவாகவே ஒரு பெற்றோர் தன்னோட மகன் பேர் புகழ் பணம் எது சம்பாதிச்சாலும் ஒரு குடும்ப இஸ்திரியாக்கி பார்க்கணும் அப்படின்றது தான் நினப்பாங்க பெற்றோர். ஸோ அந்த ஒரு நிகழ்வு விரைவில் நடக்கும். அவருக்கு வந்து பொண்ணு யாருன்றது எனக்கு தெரியும், எப்போ கல்யாணன்றது எனக்கு தெரியும். நான் விரைவில் அது உங்கள் பத்திரிகையாளர் முன்னில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். தயவுசெய்து இனிமேல் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களிடம் எப்போ கல்யாணம் அப்படின்னு சொல்லி டிஆர் சார் மனசு புண்படுத்த வேணாம் அப்படின்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அப்புறம் இப்போது ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விஷயங்கள் யாருமே ஷேர் பண்ணுறதே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா டைரக்டர் ஹரி சார் படத்தில் வர மாதிரி கையில் அருவா வச்சுட்டு ஜாதி மதம் இதை இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அருவாவில் வச்சுட்டு வாடா நான் எந்த ஊர் தெரியுமா, நீ நாளைக்கு வந்து பாரு அப்படின்னு ஊர் பேர்லாம் சொல்கிறது. அப்புறம் மறுநாள் பார்த்தாக்க இப்படி நிற்பாங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேட்டு நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு. ஏன் நம்ம வீட்டு சோத்தை சாப்பிட்டு எதுக்கு அடுத்தவங்கள்ட்ட போய் சண்டை போட்டு அடி வாங்கிட்டு இந்த மாதிரிலாம் எதுக்கு பண்ணணும்? அவர் ரெண்டாவது மன்னிப்பு கேட்குறாங்களே, அந்த வீடியோ வந்து ஷேர் ஆகுது. அவர் வந்து அருவாள் வச்சுட்டு என் ஏரியாவுக்கு வாடா, நான் யாருன்னு காட்டுறேன், செங்கலை பிரிக்கிறேன், ட்ரெயினுக்கு நூறு பேர் இறக்கி காட்டுறேன் அப்படின்னு பேசுகிற வசனங்கள் அந்த பிஞ்சு மனசுங்க பதினெட்டு இருபது வயசு உள்ள பசங்களுக்கு இந்த மாதிரி சில இதெல்லாம் ம வஞ்சகத்தை மனசில் பதிச்சு இந்த மாதிரி வசனம் பேசி அதுதான் வந்து ஷேர் ஆகுது. அதனால் தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை கைவிட்டுட்டு நல்ல விஷயங்கள், ஏன்னா இணையதளன்றது அதுக்கு தான், எல்லாமே கெட்ட விஷயத்துக்கு தான் ஷேர் பண்ணுறீங்க. தயவு செய்து நல்ல விஷயத்துக்கு ஷேர் பண்ணணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இந்த படம் படத்தில் நடித்த சக கலைஞர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். அப்புறம் இப்போ சாங்கில் வந்து இயக்குனர் டான்ஸ் ஆடி இருந்தார், அநேகமாக அடுத்த படத்தில் கதாநாயகனாக ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன். அவருக்கும் என் வாழ்த்துக்கள். நன்றி.